முயற்சியும் தோற்று போகும். ஆனால் ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறனால நம்முடைய படகு கண்டிப்பாக மூழ்கவே மூழ்காது. நீங்கள் மூழ்க மாட்டீங்க. நீங்கள் இந்த அக்கறையை தாண்டுவீங்க, இந்த கடலை தாண்டுவீங்க, இந்த சூழ்நிலையை தாண்டுவீங்க. நான் உங்களை மனதார ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஞானத்தை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமம் நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரத்தினுடைய எட்டாவது வசனம். ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர். இந்த தேசமெல்லாம் உனக்கு முன்பாக இருக்கிறது அல்லவா? நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன், நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல வந்து ஆபிரகாம் லோத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பிரயாணம் பண்ணுகிறார்கள். ரெண்டு பேருக்குமே ஆடு மாடுகள் பெருகி கொண்டே இருக்கிறது. வேலைக்காரர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வருது. உடனே ஆபிரகாம் சொல்றாரு, சரிப்பா, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போகணும்னா நீ போகலாம், நீ வலதுபுறம் போனா நான் இடதுபுறம் போறேன், நீ இடது